பிறப்பிலே அதிகாலை இறைவனை நாம் பிரார்த்தனை செய்வதற்கு உகந்த நேரம். இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். 17/10/1972 பாரத் ரத்னா புரட்சி தலைவர் அவர்களால் துவங்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் இந்த 54 ஆண்டுகளிலே தேர்தல் பணியை எப்போதுமே முதன்மையாக துவங்குகிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலும் சரி, தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்திலும் சரி, தேர்தல் பணியை முதலிலே துவங்குவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணியிலே துள்ளி குதிக்கின்ற இந்த மாபெரும் வகையிலே எழுச்சி பயணம், தமிழகத்தை மீட்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்கிற எழுச்சி பயணம் 175 சட்டமன்ற தொகுதிகளிலே நேரடியாக சென்று அங்கே இருக்கிற வாக்காளர்களை, பொதுமக்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் என்று அனைவரையும் நேரிலே சந்தித்து ஏறத்தாழ 12,000 கிலோமீட்டர் பச்சை பஸ்ஸிலே பயணம் செய்த பச்சை தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 64 நாட்கள் 34 மாவட்டங்களிலே 1 கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்களை நேரிலே சந்தித்து தேர்தல் களத்திலே முதன்மையாக துவங்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த சரித்திர சாதனை வெற்றி சரித்திரம் தொடர்கின்ற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மாபெரும் வெற்றி பயணத்தை துவங்கியதோடு நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விருப்ப மனு செலுத்தலாம் என்று அறிவித்த உடனே அவரவர்கள் இன்றைக்கு கழக தொண்டர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மக்களாட்சி மலர வேண்டும் என்கிற அடிப்படையிலே நேற்று மட்டும் 1237 பேர்கள் மனுக்களை செலுத்தியிருக்கிறார்கள். அதிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 349 பேர்கள் அவரவர் தொகுதிகளிலே 234 சட்டமன்ற தொகுதியிலே தனித்தொகுதி தவிர்த்து அவர் போட்டியிட வேண்டும் என்று விருப்ப மனுவை தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது மதுரை மாவட்டத்திலே கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை இன்றைக்கு நாங்கள் தலைநகர் சென்னை புறப்பட்டு சென்று இந்த வைகை நதி பாய்கின்ற இந்த வைகை எக்ஸ்பிரஸில் இருந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரையிலே 10 சட்டமன்ற தொகுதிகளிலே சோழவந்தான் தொகுதி தனித்தொகுதியை தவிர்த்து 9 தொகுதிகளிலே திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட தொகுதிகளிலே ஏதேனும் ஒன்றிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் போட்டியிட்டு 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்வதற்கு மதுரை மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே இங்கே எங்களுடைய கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், இங்கே அண்ணன் மூத்தவர் ராமசாமி அவர்கள், அன்பழகன் அவர்கள், ராதா அவர்கள், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையுடைய மாநில துணைச் செயலாளர் சேது அவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் எல்லோரும் இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காட்டாட்சிக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு, குடும்ப ஆதிக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுகிற அந்த 2026 என்கிற மகத்தான அந்த தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி மகுடம் சூட்டுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே களத்தில் கடுமையான போட்டி, யார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே போட்டியிடுவது என்கிற அடிப்படையில் எல்லோரும் விருப்ப மனுக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தென் தமிழ்நாட்டிலே போட்டியிட வேண்டும், மதுரையிலே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக, விருப்ப மனு செலுத்துவதற்காக 15,000 ரூபாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே டிடி எடுத்து பேபிளட் சென்னை எடுத்து இன்றைக்கு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வாரிசு அரசியல் குமரி முதல் இமயம் வரை, இமயம் முதல் குமரி வரை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வாரிசு அரசியலை, சர்வாதிகார அரசியலை, குடும்ப அரசியலை, குடும்ப ஆதிக்கத்தை முற்றுப்புள்ளி வைத்து முடிவுரை எழுதி ஜனநாயகத்தை மலர செய்கின்றார்கள். அது டெல்லி தொடங்கி சமீபத்தில் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், பீகார் தேர்தலில் வாரிசு அரசியல் குடும்ப ஆதிக்கத்திற்கு முடிவுரை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பீகாரில் நடைபெற்ற வெற்றி வரலாறு தமிழகத்தில் மலர்வதற்கும் தயாராக மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி, மக்களின் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா வெற்றி கூட்டணி அமைக்கும். அந்த நடுக்கத்திலே தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்ஜின் இல்லாத கார் என்று அவர் பேசியிருக்கிறார். இன்ஜின் இல்லாத கார் இழுத்து செல்கிறது பாரதிய ஜனதா என்று சொல்லுகிறார். ஆனால் திமுக சுவாசமே இல்லாத கட்சியாக இருக்கிறது. அதற்கு சுவாசம் கொடுப்பதற்காகத்தான் மண்டல மாநாடு என்கிற பெயரில் விளம்பரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆட்சி முடிய இன்றைக்கு 3 மாதங்கள் தான் இருக்கிறது. இப்போது அவர்கள் புதிதாக மகளிருக்கு உரிமைத் தொகை என்று அறிவிக்கின்றார்கள். ஏற்கனவே அறிவித்த காலை உணவு திட்டத்தில் 40% மாணவர்கள் பங்கு பெறவில்லை என்கிற அதிர்ச்சி தகவல் இருக்கிறது. இந்த உரிமைத் தொகையும் பெரிய அளவில் வரவேற்பு பெறவில்லை என்ற உளவுத்துறை தகவலா என்னவோ தெரியவில்லை. ஆகவே நாங்கள் உயர்த்தி கொடுப்போம் என்று முதலமைச்சர் அறிவிக்கின்றார்கள். இன்னும் 3 மாதத்தில் அவர்கள் உயர்த்தி கொடுத்தால் என்ன, கொடுக்காவிட்டால் என்ன? அவர்கள் வீட்டுக்கு போவதும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கோட்டைக்கு செல்வதும் உறுதியாகி இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் இந்த குடும்ப ஆதிக்கத்தினுடைய ஆட்சியினுடைய அவலங்களிலே வெறுத்து போயிருக்கிறார்கள்.
525 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். எப்போதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி ஞாபகத்துக்கு வரும். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அறிவித்த 525 வாக்குறுதிகள், குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போதுதான் 2024 தான் அதை தொடங்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இப்போது சட்டமன்ற தேர்தல் வந்தவுடன் கூடுதலாக பயனாளிகளுக்கு வழங்குகிறோம் என்று 3 மாதம் இருக்கிற போது அவர்கள் முக்கி முக்கி அறிவிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு முக்காடு தான் போட போகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்பதுதான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது. ஆகவே ஜனநாயகம் மலர வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு சாமானிய தொண்டர், 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், 4.5 ஆண்டு காலம் 11 மருத்துவக் கல்லூரிகள், 6 புதிய மாவட்டங்கள், குடிமராமத்து திட்டங்கள், 2000 அம்மா மினி கிளினிக் என்று என்னால் அடுக்கடுக்காக பட்டியலிட்டு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட 4.5 ஆண்டுகள் பொற்கால ஆட்சியை, புனித ஆட்சியை அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சித் தலைவர் திருநாமத்திலே மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தார்கள் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள். அது இதயத்திலே மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்திலே நிறைந்திருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். ஸ்டாலினா எடப்பாடியாரா, எடப்பாடியாரா ஸ்டாலினா என்று சொன்னால் மக்கள் தீர்க்களிக்கப் போவது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற மகத்தான தீர்ப்பை இன்றைக்கு நேற்றே பார்த்தீர்களானால் தலைமை கழகத்தில் ஒட்டுமொத்தமான தொண்டர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு, நம்பிக்கையோடு அங்கே களத்தில், தேர்தல் களத்தில் நிற்பதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டுகிறார் என்று சொன்னால் கள நிலவரம், மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்துவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்கிற அந்த உற்சாகம் கரைபுரண்டு இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இந்த admk கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு பாஜக வந்து இன்னும் ஓபிஎஸும் தினகரனும் மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறதா செய்திகள்லாம் பத்திரிகைகள் தொடர்ந்து வெளிவந்துருக்கு. அது என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கூட்டணி, நாங்கள் பொதுக்குழு சமீபத்தில் நடைபெற்ற பொதுக்குழுவிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு 16 தீர்மானங்கள் அதிலே நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதில் முக்கிய தீர்மானமாக கூட்டணி குறித்து முடிவெடுப்பதும், கூட்டணி குறித்து அதற்கான தகுந்த வியூகம் வகுப்பதும் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு முழு அதிகாரம் கொடுத்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாரதிய ஜனதா கூட்டணியிலே தேசிய அளவிலே டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தலைமையிலும், தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அமைய இருக்கிறது என்ற தீர்மானத்தையும் அங்கே தெளிவாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பத்திரிகையாளர் நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள். அந்த தீர்மானத்தின்படி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும்.
சார், இதுக்கு இடையில இந்த டிடிவி தினகரன் அண்ணாமலை எல்லாம் ஏதோ ஜெயலலிதாவுக்கு ஆலோசகராக தெரிந்தவர் அப்படின்லாம் பாராட்டுறாங்க. கூட்டணியில நீங்க இருக்கும் போதே அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஓபிஎஸ் தினகரனை உங்களோட சந்திக்கிறாரு, அவனை பாராட்டுறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் நேரங்களே அவரவர்கள் பாராட்டுவதும் அவரவர்கள் விமர்சனம் செய்வதும் இது தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது என்று அர்த்தம். அப்படித்தான் இதை பார்க்க முடியும். ஆகவே யாருக்கு தெரிந்த செய்தி அவரவர்களுக்கு தெரிந்த செய்தியை அவரவர்களுடைய பாணியிலே பகிர்ந்து கொள்கிறார்கள். அதை நாம் யாரும் குற்றச்சாட்டாக சொல்ல முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருப்பதைக் கண்டு ஆளுகிற கட்சி நடுநடுங்கி போயிருக்கிறது. இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே ஆளுகிற கட்சி நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த வெற்றி கூட்டணியை வெற்றிகரமாக வழிநடத்துகிற பொறுப்பை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சாமானிய தொண்டர், ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்ற புதிய இலக்கணத்தை படைத்து நாடு போற்றுகிற நல்லாட்சியை நலத்திட்ட நாயகராக ஒரு வரலாறு படைத்திருக்கிறார்கள். ஆகவே அதை வரவேற்பவர்கள் எல்லோரும் வரவேற்கிறார்கள். அதை இன்னும் மீண்டும் அதை மலரச் செய்ய வேண்டும் என்று, அந்த உறவு மலரச் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மலரச் செய்கிறார்கள். தேர்தல் காலங்களிலே வருகிற விமர்சனங்களுக்கும் தேர்தல் காலங்களிலே வருகிற பாராட்டுகளுக்கும் நாம் ஒவ்வொன்றுக்கும் பூத கண்ணாடி வைத்து தேடி படித்து அதற்கான அரசியல் காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டு இருப்பதற்கு யாருக்கும் எந்த அரசியல்வாதிகளுக்கும் நேரமில்லை. மக்களை சந்திப்பதற்கே யாருக்கும் நேரமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு 175 தொகுதியிலே நேரடியாக சென்று சந்தித்த ஒரு வரலாறை இனிமேல் எந்த தலைவரும் முறியடிக்க முடியாது. புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய வரலாற்றை இனிமேல் எந்த தலைவரும் முறியடிக்க முடியாது.
அண்ணா இப்போ பெரும்பாலும் கூட்டணி இன்னும் வலிமை பெறாத நிலையில அதிமுக இருக்கு. ஏன்னா தேமுதிக விஜயை கூப்பிட்டீங்க, யாரு இன்னும் வந்து
இப்போ தேர்தல் களத்தில் முந்தி செல்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நல்ல பதிலை தான் இந்த நடந்து முடிந்த கழக செயற்குழு பொதுக்குழுவிலே தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஒத்த கருத்துடைய அதில் அந்த செயற்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற கட்சிகள், ஒத்த கருத்தோடு இணைந்து பணியாற்றுகிற கட்சிகள், மக்களுக்கு சேவை செய்கிற மனப்பான்மையோடு உள்ள கட்சிகள். ஆகவே அந்த ஏற்றுக்கொள்வதோடும் மன ஒத்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிற கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை கழக செயற்குழு பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நிச்சயமாக அது தீர்க்கமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
சார், இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் எல்லாருமே வந்து விஜய் வந்து சாஃப்டா தான் டீல் பண்றாங்க. ஸோ வந்து விஜய் வந்து என்ன கூட்டணிக்கு வருவாங்க நம்புறீங்களா சார் நீங்க?
யார் யார் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதை ஜாதகம் பார்த்து நான் சொல்ல முடியாது.
எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பவர்கள் எல்லோரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தலைமையிலான கூட்டணியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையை ஏற்றுக்கொள்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அனைவரையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க.
விஜய் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. என் ரத்தத்துல தவெக தலைவர் விஜயை முதல்வராக்குவதான் என் ரத்தத்துல ஓடிட்டு இருக்குன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
அப்படியா? நான் அதை பார்க்கலையே, அப்படி பார்க்கல.
இல்ல, அவர் அங்க சென்ற பின்பு தவெகவுடைய வளர்ச்சி எப்படின்னு பாக்குறீங்க?
பார்த்ததுக்கு அப்புறம் விவரம் சொல்றேன். அதாவது ஜனநாயக நாட்டில் தேர்தல் காலத்தில் திருவிழாவில் எல்லாரும் வரதான் செய்வாங்க. திருவிழாவில் நீங்கள் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாதுலாம் யாரும் தடை சட்டம் போட முடியாது. திருவிழாவில் வர்றவங்களெல்லாம் வரவேற்போம். சாமி வரம் யாரு கொடுக்கறதுன்றத 2026 சட்டமன்ற தேர்தல் தான். மக்கள் தான் சாமி, மகேசன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆகவே சாமி வரம் கொடுக்கிற தீர்ப்பை பொறுத்து தான் யார் யாருக்கு யார் யாருன்றத, யார் யாருக்கு எந்த இடம்ன்றத சாமி தான் தீர்மானிக்கணும், இறைவன் தான் தீர்மானிக்கணும், மக்கள் தான் தீர்மானிக்கணும், மகேசன் தான் தீர்மானிக்கணும்.
சார், பாஜக 80 இடங்களுக்கு மேல தயாராயிட்டாங்க. அமித்ஷாட்ட போய் அந்த பட்டியல்லாம் கொடுத்துட்டாங்க.
நீங்க மணி பக்கத்துல இருந்து பாத்தீங்களா? அதை என்ன மணி இப்படிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் வந்து தலைமை பேசுறதெல்லாம் நம்ம தொண்டர்கள் பார்க்கணும், வரவேற்கணும், அதற்கு பாராட்டு தெரிவிக்கணுமே தவிர அதை விவாதிக்க முடியாது மணி. அவங்க எல்லாம் பொறுத்திருந்து பாருங்க, உங்களுக்கு தலைப்பு செய்தியா சொல்லுவாங்க. பாரதிய ஜனதா தேசிய கட்சி எத்தனை இடங்களிலே போட்டியிடுகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த தொகுதியிலே எத்தனை இடங்களிலே போட்டியிடுகிறது மற்றும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் எத்தனை இடங்களிலே எந்தெந்த தொகுதியிலே போட்டியிடுகிறது என்பதை தலைப்புச் செய்தியாக புதிய தலைமுறை உள்பட அனைத்து செய்திகளிலும் வரக்கூடிய வகையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
இல்ல கூட்டணி
இப்போ 2026ல உங்களுடைய பிக்கஸ்ட் எனிமி யாரு?
வச்சிருக்கேன், நாங்க லைவ் வச்சிருக்கேன் நாங்க.
டிவிகேவா டிஎம்கேவா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே எதிரி திமுக, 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 மக்கள் விரோத திமுக.
இப்ப tvk டிஎம் எங்க இது டிஎம்கே தான் சொல்லுது, நீங்களும் திமுக தான் சொல்றீங்க.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
யாருக்கு யார் தான் எனிமி?
நாங்களே எங்க 54 ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், திமுகவினுடைய மக்கள் விரோத ஆட்சி, திமுகவுடைய குடும்ப ஆதிக்கம், குடும்ப ஆதிக்கத்தினுடைய வாரிசு அரசியல், சர்வாதிகாரம், ஹிட்லர், முசோலினி, இடியமன், இதெல்லாமே நாங்க ஒழிக்கணும்னு யார் சொன்னாரு? மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தமிழகம் தரநிலை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் 54 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.